இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, புரட்சி கலைஞர் கேப்டன் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுற விஜயகாந்த் சமாதிக்கு தான் நாம் இன்றைக்கி வந்திருக்கோம். இதை வந்து சரி, இதை பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சரி, இதை வீடியோவாக எடுத்து போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு தான் இதை வீடியோவாக எடுத்திருக்கேன். நீங்கள் விஜயகாந்த் சமாதிக்குள்ளே போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி ஆஃபீஸே பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆலயம்னு சொல்லி தான் வந்து பேர் இருக்குமே. அதேமாரி இது உள்ளே போகும்போது இப்போ கேப்டன் நுழைவு வாயில்னு சொல்லி போட்டுட்டு, அதை பாருங்கள், கேப்டன் கோவில் நுழைவு வாயில்னு சொல்லி போட்டுட்டு உள்ளே போகும்போது விஜயகாந்த் அவர்களுடைய ஃபுல்லாக ஃபோட்டோ ஃபோட்டோஸ் நிறைய வச்சு அதுக்கு டெக்கரேஷன் லைட்டெல்லாம் போட்டு அப்படியே க கம்பிலாம் அந்த தடுப்பு கம்பியெல்லாம் போட்டு மாலை எல்லாமே போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. அது உள்ளே போகும்போது அந்த கம்பி வழியாக நீங்கள் வரிசையாக போயிட்டு அவருடைய சம அவருடைய எந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு வசதியெல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அவருடைய சமாதி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அவரை புதைச்ச இடத்துல இப்போ சமாதி வந்து கட்டியிருக்கிறாங்க. கிரைனட்டு கல்லால் கட்டியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து தான் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவர் அவரை எந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். ரொம்ப கிட்டலாம் போய் பார்க்க முடியாது, கொஞ்சம் தள்ளி இருந்து தான். அவருடைய சமாதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய திருவுருவ சிலையும் முன்னாடி இருக்கும். அவருடைய சமாதியுடைய சைடில் ரெண்டு பக்கமும், ஒரு வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லி ஒரு வாசகமும், இடது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கேன்னு சொல்லி இன்னொரு வாசகமும் வந்து கிரைனைட்டு கற்களில் கோல்டு கலரில் எழுத்தில் பொறிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்க்கும்போது. அதேமாரி முன்னாடி அவருடைய திருவுருவ சிலை, சிலைக்கு பின்னாடி ஒரு கோல்டு கலரில் ஆர்ச்சி, சமாதிக்கு மேலே அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு நல்ல ஒரு அலங்காரம் பண்ணி தான் இருக்கும். இப்படி தான் வந்து அவருடைய அவர் அடக்கம் பண்ண அந்த சமாதி வந்து இருக்கும். அந்த சமாதிக்கு பக்கத்துலேயே அவருடைய சிலையும் நல்ல உயரமான ஒரு பிரம்மாண்ட சிலை ஒன்று பெருசாக ஒன்று அமைச்சிருக்கிறாங்க. அந்த சிலையை சுற்றி இருக்கிற இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் போட்டு அவருடைய ஃபோட்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கும். நைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நல்லா லைட் செட்டெல்லாம் போட்டு நல்லா அழகாக டெக்கரேஷன் பண்ணி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு அப்படியே நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா அவருடைய சமாதிக்கு பின்புறம் பின்புறமும் பார்த்தீங்கன்னா அவருடைய சிலை ஒன்று வச்சு, ஒரு பக்கம் எம்ஜிஆர் சிலையும் இன்னொரு பக்கம் அவருடைய ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா பின்பக்கத்தில் வச்சுருப்பாங்க. இது வந்து பின்பக்கம் பின்பக்கத்தில் அவருடைய சிலையை சிலைக்கு மாலை போட்டு வச்சுருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடம் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்லா இடம் வந்து சுத்தமாகவும் நீட்டாகவும் சுகாதாரமாகவும் வச்சுருப்பாங்க. வாசல்லையே பூ மாலை எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த பூ மாலை வாங்கின்னு போய் கேப்டன் அவர்களுக்கு போட்டுட்டு கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வெளியே வர வேண்டியது தான். ரொம்ப நேரம் பார்க்க முடியாது, ஏன்னா வந்து நிறையா வந்து கூட்டமும் இருக்கும். நாங்கள் போகும்போது கொஞ்சம் குறைவான கூட்டம் இருந்ததுனால என்னால் வீடியோலாம் தெளிவாக எடுக்க முடிஞ்சுது. ஆனால் பல நேரங்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் வீடியோ எடுக்க முடியாது. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேப்டனுடைய இந்த சமாதியெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.